பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் இரண்டு, பி தொகுதி தனிமங்கள் ஒன்று. இந்த வீடியோவிலே போரானின் முக்கிய சேர்மமான போரிக் அமிலத்தை பற்றி பார்ப்போம். போரிக் அமிலம், இதன் வாய்பாடு H three B O three. இதை இவ்வாறும் எழுதலாம், B O H thrice. H three B O three boric அமிலமானது ஒரு ஒரு காரத்துவ அமிலம், அதாவது மோனோபேசிக் ஆசிட். போரிக் அமிலம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை கேள்வியாக பார்ப்போம். கேள்வி எண் ஒன்று, கோலிமனைட் தாதுவிலிருந்து போரிக் அமிலம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? கோலிமனைட் C A two B six O eleven இது நீர் மற்றும் சல்பர் டை ஆக்சைடுடன் வினை புரிந்து H three B O three என்ற வாய்பாடுடைய போரிக் அமிலம் முதன்மை விளைபொருளாக கிடைக்கிறது. துணை விளைபொருளாக கால்சியம் பை சல்பைட் கிடைக்கிறது. இதன் வாய்பாடு C A H S O three twice. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். கோலிமனைட் தாதுவில் போரானின் எண்ணிக்கை ஆறு. எனவே போரிக் அமிலத்திற்கு முன்பாக ஆறு. கோலிமனைட் தாதுவில் இருக்கின்ற கால்சியங்களின் எண்ணிக்கை இரண்டு. எனவே கால்சியம் பை சல்பைட் முன்பு இரண்டு. இரண்டு சல்பர் இன்டு இரண்டு நான்கு சல்பர். எனவே சல்பர் டை ஆக்சைடு முன்பு நான்கு. இருக்கின்ற மொத்த ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை பதினெட்டு பிளஸ் நான்கு இருபத்தி இரண்டு. எனவே நீருக்கு முன்பாக பதினொன்று. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. இரண்டு, போராக்ஸிலிருந்து போரிக் அமிலம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? Borax N A two B four O seven இது நீர்த்த கந்தக அமிலத்துடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது H three B O three என்ற வாய்பாடுடைய போரிக் அமிலம் கிடைக்கிறது. உடன் சோடியம் சல்பேட் கிடைக்கிறது. இதன் வாய்பாடு N A two S O four. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இருக்கின்ற போரான்களின் எண்ணிக்கை நான்கு. எனவே போரிக் அமிலத்திற்கு முன்பாக நான்கு. அடுத்து நாம் பார்க்க இருப்பது ஹைட்ரோஜன். பன்னிரண்டு ஹைட்ரஜன்கள் உள்ளன. எனவே இங்கு இரண்டு ஹைட்ரஜன் உள்ளது. ஆக நீருக்கு முன்பாக ஐந்து எண் இடவும். தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக போராக்ஸை நீர்த்த கந்தக அமிலத்துடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது போரிக் அமிலம் கிடைக்கிறது. போரிக் அமிலத்தின் வேதி பண்புகளை கேள்விகளாக பார்ப்போம். கேள்வி எண் ஒன்று, போரிக் அமிலம் சோடியம் ஹைட்ராக்சைடுடனான வினைகளை எழுதுக. H three B O three boric அமிலம் இது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிந்து முதலில் N A B O two என்ற வாய்பாடுடைய சோடியம் மெட்டாபோரேட்டை தருகிறது. உடன் நீர் கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். மூன்று ஹைட்ரோஜன் பிளஸ் ஒரு ஹைட்ரோஜன் நான்கு ஹைட்ரோஜன். எனவே நீருக்கு முன்பு இரண்டு. H three B O three boric அமிலமானது அதிக அளவு சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைப்படுத்தும் பொழுது சோடியம் டெட்ராபோரேட் கிடைக்கிறது. உடன் நீர் கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். சோடியம் டெட்ராபோரேட்டில் நான்கு போரான்கள் உள்ளன. எனவே போரிக் அமிலத்திற்கு முன்பாக நான்கு. சோடியம் டெட்ராபோரேட்டில் இரண்டு சோடியம் உள்ளது. எனவே சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு இரண்டு. வினைப்படு பொருள் பகுதியில் பன்னிரண்டு ஹைட்ரஜன் பிளஸ் இரண்டு ஹைட்ரஜன் பதினான்கு ஹைட்ரஜன்கள் உள்ளன. இதை ஈடு செய்ய நீருக்கு முன்பு ஏழு. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக போரிக் அமிலம் குறைந்த அளவு சோடியம் ஹைட்ராக்சைடுடன் சோடியம் மெட்டாபோரேட்டையும் அதிக அளவு சோடியம் ஹைட்ராக்சைடுடன் சோடியம் டெட்ராபோரேட்டையும் தருகிறது. கேள்வி எண் இரண்டு, போரிக் அமிலத்தின் மீதான வெப்பத்தின் விளைவை எழுதுக. H three P O three boric அமிலம். இது முன்னூத்தி எழுபத்தி மூணு கெல்வினுக்கு சூடுபடுத்தும் பொழுது ஒரு நீர் மூலக்கூறை இழந்து H B O two என்ற வாய்பாடுடைய மெட்டாபோரிக் அமிலத்தை தருகிறது. அதே நேரத்தில் வெப்பநிலையை மேலும் உயர்த்த மெட்டாபோரிக் அமிலம் நானூத்தி பதிமூணு கெல்வின் வெப்பநிலையில் டெட்ராபோரிக் அமிலத்தையும் ஒரு நீர் மூலக்கூறையும் தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். நான்கு போரான், எனவே மெட்டாபோரிக் அமிலத்திற்கு முன்பாக நான்கு. இச்சமன்பாடானது சமனாகியுள்ளது. டெட்ராபோரிக் அமிலம் செஞ்சூட்டு நிலையில் போரிக் நீரிலியையும் நீரையும் தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். டெட்ராபோரிக் அமிலத்தில் நான்கு போரான்கள் உள்ளன. எனவே போரிக் நீரிலி முன்பு இரண்டு. இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. எனவே போரிக் அமிலத்தை வெப்பநிலை உயர்த்த உயர்த்த முக்கிய விளைபொருள்களான மெட்டாபோரிக் அமிலம், டெட்ராபோரிக் அமிலம் மற்றும் போரிக் நீரிலி ஆகிய சேர்மங்களை தருகிறது. இந்த கேள்வியானது தேர்வுக்கு முக்கியமான கேள்வி. கேள்வி எண் மூன்று, இது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. போரேட் சோதனை அல்லது எத்தில் போரேட் ஆய்வு என்றால் என்ன?
போரேட் உறுப்பை எவ்வாறு கண்டறிவாய்? போரேட் உறுப்புன்னா என்ன? B O three three minus தான் போரேட் உறுப்பு ஆர் போரேட் அயான். இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். அடர் கந்தக அமிலத்தின் முன்னிலையில் போரிக் அமிலம் அல்லது போரேட் உப்பை எத்தில் ஆல்கஹாலுடன் வெப்பப்படுத்தும் போது ட்ரை எத்தில் போரேட் என்னும் எஸ்டர் உருவாகிறது. இந்த எஸ்டர் பச்சை நிற சுடருடன் எரிகிறது. மேலும் இது போரேட்டை கண்டறிய பயன்படும் ஒரு வினையாகும்.
இப்போ பச்சை நிற ஜுவாலையுடன் எரிகிறதுன்னா என்ன? புன்சன் சுடர் எந்த கலர்ல எரியும்? நீல கலர்ல எரியும். இங்க பாருங்க, புன்சன் விளக்கு. இந்த புன்சன் விளக்கு எரிய வைக்கும் பொழுது உருவாகின்ற அந்த சுடரானது நீல கலர்ல இருக்கும். இதனுடன் ட்ரை எத்தில் போரேட் எஸ்டரை கண்ணாடி குச்சியின் உதவியால் காண்பிக்கும் பொழுது பச்சை நிற சுடருடன் எரிகிறது. இதன் மூலமாக போரேட்டை கண்டறியலாம். என்ன வினை நடக்குது? வினைக்கான சமன்பாடு: போரிக் அமிலம் H three B O three ethyl alcohol C two H five O H அடர் கந்தக அமிலத்தின் முன்னிலையில் வினை புரிந்து ட்ரை ஈத்தைல் போரேட் என்ற எஸ்டரை தருகிறது. உப விளை பொருளாக நீர் வெளியேற்றப்படுகிறது. இதுதான் சமன்பாடு. சமன்பாட்டை எப்பொழுதுமே இரண்டு அல்லது மூன்று முறை எழுதி பார்க்கும் பொழுதுதான் மனதிலே பதிய ஆரம்பிக்கும். போரிக் அமிலம் பிளஸ் ஈத்தைல் ஆல்கஹால் கிவ்ஸ் அடர் கந்தக அமிலத்தின் முன்னிலையில் ட்ரை எத்தில் போரேட் மற்றும் நீர் கிடைக்கும். இப்போ இந்த சமன்பாட்டை நம்ம சமன் செய்யலாம். ட்ரை எத்தில் போரேட்ல மூன்று ஈத்தைல் தொகுதி உள்ளது. சி டூ ஹெச் ஃபைவ் தொகுதி எவ்வளவு இருக்கு? மூணு. எனவே ஈத்தைல் ஆல்கஹால் முன்னாடி மூணு போட்டு வினை படு பொருள் பகுதியில எத்தனை ஆக்சிஜன் உள்ளதுன்னு பாருங்க. இங்க ஒரு மூணு ஆக்சிஜன், இங்க ஒரு மூணு ஆக்சிஜன், மூணு மூணு ஆறு ஆக்சிஜன் வினைப்படு பொருள் பகுதியில் உள்ளது. எனவே இங்க எவ்வளவு இருக்கு? மூணு தான் இருக்கு. நீர் மூலக்கூறுக்கு முன்னாடி மூணு போட்டு. இப்போ இந்த சமன்பாடை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சமன் செய்யப்பட்டு இருக்கும்.
எண் நான்கு, அமோனியாவுடன் போரிக் அமிலம் எவ்வாறு வினை புரிகிறது? H three B O three boric அமிலம் இது N H three என்ற வாய்பாடு உடைய அமோனியாவுடன் யூரியா முன்னிலையில் எட்நூறு முதல் ஆயிரத்தி இருநூறு கெல்வின் வெப்ப நிலையில் வினை புரிந்து P N என்ற வாய்பாடுடைய போரான் நைட்ரைடை தருகிறது. உடன் நீர் வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். போரிக் அமிலத்தில் மூன்று ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே நீருக்கு முன்பு மூன்று. சமன்பாடானது சமனாகி உள்ளது. இந்த கேள்வியானது தேர்வுக்கு முக்கியமான கேள்வி, நன்கு படித்துக் கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி, கேள்வி எண் ஐந்து, போரிக் அமிலத்தில் இருந்து போரான் ட்ரை புளூரைடு எவ்வாறு பெறப்படுகிறது? C A F two calcium fluoride மற்றும் H two S O four கந்தக அமிலத்துடன் B O H thrice என்ற வாய்பாடுடைய போரிக் அமிலம் வினை புரிந்து கால்சியம் சல்பேட்டை தருகிறது. உடன் எலக்ட்ரான் குறைவு பொருளான போரானானது அதிக எலக்ட்ரான் கவர்தன்மையுடைய புளூரினுடன் சேர்ந்து போரான் ட்ரைபுளூரைடை தருகிறது. துணை விளைபொருளாக நீர் பெறப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். முதலில் புளூரினை சமன் செய்வோம். இங்கு இரண்டு புளூரின்கள் உள்ளன, இங்கு மூன்று புளூரின்கள் உள்ளன. இதை ஈடு செய்ய கால்சியம் புளூரைடு முன்பு மூன்று. ஆக ஆறு புளூரின். எனவே போரான் ட்ரை புளூரைடு முன்பு இரண்டு, இரண்டு இன்ட்டு மூன்று ஆறு. இங்கு மூன்று கால்சியம் உள்ளது. எனவே கால்சியம் சல்பேட் முன்பு மூன்று. இரண்டு போரான்கள், எனவே போரிக் அமிலத்திற்கு முன்பு இரண்டு. மூன்று சல்பேட் காணப்படுகிறது. எனவே கந்தக அமிலத்திற்கு முன்பாக மூன்று. தற்பொழுது ஆக்சிஜன் எண்ணிக்கையை ஈடு செய்வோம். மூன்று இன்ட்டு இரண்டு ஆறு. எனவே நீருக்கு முன்பு ஆறு. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக போரிக் அமிலத்தை கால்சியம் புளூரைடு மற்றும் கந்தக அமிலத்துடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது போரான் ட்ரை புளூரைடு கிடைக்கிறது. கேள்வி எண் ஆறு, சோடா சாம்பலுடன் போரிக் அமிலம் எவ்வாறு வினை புரிகிறது? போரிக் அமிலம் B O H thrice இது N A two C O three என்ற வாய்பாடுடைய சோடா சாம்பலுடன் சூடுபடுத்தும் பொழுது வினை புரிந்து N A two B four O seven என்ற வாய்பாடுடைய போராக்ஸை முதன்மை விளைபொருளாக தருகிறது. துணை விளைபொருள்களாக கார்பன் டை ஆக்சைடும் நீரும் வெளியேறுகின்றன. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். போராக்ஸில் நான்கு போரான்கள் உள்ளன. எனவே போரிக் அமிலத்திற்கு முன்பாக நான்கு. ஹைட்ரஜன் எண்ணிக்கையை பார்ப்போம். மூன்று இன்ட்டு நான்கு பன்னிரண்டு. எனவே நீருக்கு முன்பாக ஆறு. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. கேள்வி எண் ஏழு, தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி, பொது தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. போரிக் அமிலத்தின் பயன்கள் யாவை? ஒன்று, பளபளப்பான மண்பாண்டங்கள், எனாமல் மற்றும் நிறமிகள் தயாரிக்க போரிக் அமிலம் பயன்படுகிறது. இரண்டு, புரை தடுப்பானாகவும் கண் மருந்தாகவும் பயன்படுகிறது. மூன்று, போரிக் அமிலம் உணவு பாதுகாப்பானாகவும் பயன்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.